ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது தென்னிந்திய வரலாறுல பல்லவர்கள் பற்றி Tnpsc previous இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். மாமல்லன் என்று அழைக்கப்பட்ட பல்லவ மன்னன் யார்? முதலாம் நரசிம்மவர்மன். மாமல்லன் என்று அழைக்கப்பட்ட பல்லவ மன்னன் யார்? முதலாம் நரசிம்மவர்மன். கீழ்கண்டவற்றுள் ஒன்று பல்லவர்களது கிராம நிர்வாகத்தை பற்றி கூறும் கல்வெட்டு ஆகும். இதில் கொடுத்துருக்கிறதுல திருச்சிராப்பள்ளி கல்வெட்டு. எது வந்து பல்லவர்களது கிராம நிர்வாகத்தை பற்றி கூறும் கல்வெட்டு அப்படின்னா திருச்சிராப்பள்ளி கல்வெட்டு. பல்லவர்கள் கால கட்டடக்கலையின் இறுதி நிலைக்கு எடுத்துக்காட்டு வைகுந்த பெருமாள் கோவில். பல்லவர்கள் கால கட்டடக்கலையின் இறுதி நிலைக்கு எடுத்துக்காட்டு வைகுந்த பெருமாள் கோவில். அதியந்த கர்ம பல்லேஸ்வரக்ரம் என்ற கோவில் என எந்த கோவில் அழைக்கப்படுகிறது அப்படின்னா காஞ்சி கைலாசநாதர் கோவில். அதியந்த கர்ம பல்லேஸ்வரக்ரம் என எந்த கோவில் அழைக்கப்படுகிறது? காஞ்சி கைலாசநாதர் கோவில். தாராசுரத்தில் அமைந்துள்ள ஐராதீஸ்வரர் கோவிலை கட்டிய, இல்லை சோழன் வந்து ஒரு கொஸ்டின் வந்துருச்சு, அது யாருன்னா இரண்டாம் ராஜராஜ சோழன். தாராசுரத்தில் அமைந்துள்ள ஐராதீஸ்வரர் கோயிலை கட்டின சோழன் யார்? இரண்டாம் ராஜராஜ சோழன். சீன பயணி யுவாங் சுவாங் யாருடைய காலத்தில் காஞ்சிக்கு வருகை புரிந்தார் அப்படின்னா நரசிம்மவர்ம பல்லவன். சீன பயணி யுவாங் சுவாங் யாருடைய காலத்தில் காஞ்சிக்கு வருகை புரிந்தார்? நரசிம்மவர்மன். கீழ்கண்ட பல்லவர் ஆட்சியாளர்கள் யார் வாதாபி கொண்டான் என்ற பட்டத்தை கொண்டவர் அப்படின்னா முதலாம் நரசிம்மவர்மன். கீழ்கண்ட பல்லவ ஆட்சியாளர்களில் யார் வாதாபி கொண்டான் என்ற பட்டத்தை கொண்டவர் அப்படின்னா முதலாம் நரசிம்மவர்மன். நரசிம்மவர்மன் ஒன்று. அடுத்த ஒரு பொறுத்துக. சிம்ம விஷ்ணு. சிம்ம விஷ்ணு அப்படிங்கிறவர் வந்து பல்லவர். ஜெயசிம்ஹன். ஜெயசிம்ஹன் அப்படிங்கிறவர் வந்து சாளுக்கியர். ஆதித்யா ஒன் அப்படிங்கிறவர் சோழர், சோழன். ஆதித்த சோழன் வந்து சோழன். அடுத்து ச சதகர்ணி. சதகர்ணி அப்படின்னா சாதவாகனர். சதகர்ணி அப்படின்னா சாதவாகனர். சிம்ம விஷ்ணு அப்படிங்கிறவர் பல்லவர். ஜெயசிம்ஹன் ஒன்று வந்து சாளுக்கியர். ஆதித்யா ஒன் வந்து சோழர். சதகர்ணிங்கிறது சாதவாகனர். ஆன்சர் வந்து சி. பல்லவன் கோவில் தகடுகள் எதை பற்றி கூறுகின்றன? திகம்பர சமண வரிசை பற்றி. திகம்பர சமண வரிசை பற்றி. பல்லவன் கோவில் தகடுகள் எதை பற்றி கூறுகின்றன? திகம்பரா சமண வரிசை. ஆரம்ப கால பிரம்ம தேயங்களை தொண்டை மண்டலத்தில் ஏற்படுத்தியவர் முதலாம் நந்திவர்ம பல்லவன். ஆரம்ப கால பிரம்ம தேயங்களை தொண்டை மண்டலத்தில் ஏற்படுத்தியவர் முதலாம் நந்திவர்மன். தமிழ்நாட்டில் மாமல்லபுரத்தில் அமைந்துள்ள நினைவு சின்ன தொகுப்புகளில் இடம் பெறாதது எது அப்படின்னா என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா ஐந்து ரதங்கள், அர்ஜுனன் தபசு, கடற்கரை கோவில் இதெல்லாமே இருக்குது. எது இல்லை அப்படின்னா ஆயி மண்டபம் அப்படிங்கிறது இல்லை. தமிழ்நாட்டில் மாமல்லபுரத்தில் அமைந்துள்ள நினைவு சின்ன தொகுப்புகளில் இடம் பெறாதது எது? ஆயி மண்டபம். நிலம் அளப்பதற்கு ஏர், நி நிவர்த்தனம், பட்டிகை என்ற முறைகள் யாருடைய காலத்தில் கையாளப்பட்டன? பல்லவர் காலம். நிலம் அளப்பதற்கு ஏர், நிவர்த்தனம், பட்டிகை என்ற முறைகள் யாருடைய காலத்தில் கையாளப்பட்டன? பல்லவர் காலம்.
எந்த பல்லவ மன்னர் திருமங்கை ஆழ்வாரை ஆதரித்து அவரை பின்பற்றினார் அப்படின்னா இரண்டாம் நந்திவர்மன். எந்த பல்லவ மன்னன் திருமங்கை ஆழ்வாரை ஆதரித்து அவரை பின்பற்றினார் அப்படின்னா இரண்டாம் நந்திவர்மன். அடுத்து இந்த பொறுத்துகை ஏற்கனவே பார்த்துட்டோம்ல, அதனால் இது பார்க்க தேவையில்லை. சிம்ம விஷ்ணு, சிம்ம விஷ்ணு யாரு? ஒரு பல்லவர். ஜெயசிம்ஹன், ஜெயசிம்ஹன் வந்து சாளுக்கியர். ஆதித்யா ஒன் அப்படிங்கிறவர் வந்து சோழர். சதகர்ணி அப்படிங்கிறவர் சாதவாகனர். ஆன்சர் வந்து சி. அடுத்து பல்லவர்கள் பற்றி புக்கில் கொடுத்துருக்கதை பார்க்கலாம். பல்லவ அரசர்கள் வந்து யார் அப்படின்னா தென்கிழக்கு கடற்கரை பகுதியில் முக்கிய வணிக மையமாக திகழ்ந்த காஞ்சிபுரத்தையும் அதன் வளம் நிறைந்த வேளாண் பகுதிகளையும் ஆண்டார்கள். பல்லவர்கள் வந்து எந்த பகுதியை ஆண்டாங்க அப்படின்னா காஞ்சிபுரத்தை தான் வணிக மையமாக கொண்டு ஆட்சி புரிஞ்சாங்க. சீன ரோமாபுரி வணிகர்கள் காஞ்சிபுரத்தை நன்கு அறிந்திருந்தார்கள். யார் வந்து காஞ்சிபுரத்தை நன்கு அறிந்திருந்தாங்க அப்படின்னா சீன மற்றும் ரோமாபுரி வணிகர்கள். வளம் கொளித்த வணிக மையமான காஞ்சிபுரத்திலிருந்து பிற்கால புல்லவ பல்லவர்கள் தங்களது அரசாட்சியை ஏழாம் எட்டாம் நூற்றாண்டுகளில் தமிழகம் முழுவதும் விரிவடைய செய்தனர். அதாவது பிற்கால பல்லவர்கள் தான் அவங்க. அதாவது வணிக மையம், வளம் கொளித்த வணிக மையமான காஞ்சிபுரத்திலிருந்து பிற்கால பல்லவர்கள் தங்கள் அரசாட்சியை எந்த நூற்றாண்டில் ஏழு மற்றும் எட்டாம் நூற்றாண்டில் தமிழகம் முழுவதும் விரிவடைய செய்தனர். ஆனாலும் தொண்டை மண்டலமே பல்லவர்களின் மையமாக இருந்தது. அந்த மாதிரி காஞ்சிபுரத்தை மையமாக கொண்டு ஆட்சி புரிந்தாலும் அவருடைய மையமாக எது இருந்தது அப்படின்னா தொண்டை மண்டலம். அடுத்து இதற்கான சான்றுகள் பார்த்தோம்னா பல்லவர்களை பற்றி அறிந்து கொள்ள சான்றுகள் பார்த்தோன்னா கல்வெட்டுகள், மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு, இரண்டாம் புலிகேசியின் ஐஹோல் கல்வெட்டு. கல்வெட்டு சான்றுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மண்டகப்பட்டு குகை கல்வெட்டும் இரண்டாம் புலிகேசியினுடைய ஐஹோல் கல்வெட்டும். செப்பேடுகள் பார்த்தோம்னா காசக்குடி செப்பேடுகள், செப்பேடுகள் வந்து காசக்குடி செப்பேடுகள். இலக்கியங்கள் வந்து மத்த விலாச பிரகசனம், அவந்தி சுந்தரி கதை, கலிங்கத்து பரணி, பெரிய புராணம், நந்தி கலம்பகம். இலக்கியங்கள் என்னெல்லாம் அப்படின்னா மத்த விலாச பிரகசனம், அவந்தி சுந்தரி கதை, கலிங்கத்து பரணி, பெரிய புராணம் மற்றும் நந்தி கலம்பகம். அயலவர் குறிப்புகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யுவாங் சுவாங்கின் குறிப்புகள். அயலவர் குறிப்புகள் வந்து யுவாங் சுவாங்கின் குறிப்புகள். இதெல்லாம் பல்லவர்கள் காலத்து சான்றுகள். அதை அறி பல்லவர்கள் காலத்தை பற்றி நம்ம அறிந்து அறிந்து கொள்வதற்கான சான்றுகள் இவையெல்லாம். அடுத்தது பல்லவர்களின் வம்சாவளி பார்க்குறோம். தொடக்க கால பல்லவ அரசர்கள் சாத வாகனர்களின் கீழ் சிற்றரசர்களாக இருந்தாங்க. தொடக்க கால பல்லவர்கள் வந்து சாத வாகனர்கள் அவங்களுக்கு கீழே சிற்றரசர்களாக இருந்தாங்க. இரண்டாம் சிம்மவர்மனின் மகன், ரெண்டாம் சிம்மவர்மனுடைய மகன் தான் சிம்ம விஷ்ணு. அதாவது பொது ஆண்டுக்கு முன் ஐநூற்றி ஐம்பது வாக்கில் களப்பிரர்களை அழித்து ஒரு வலுவான பல்லவ அரசை உருவாக்கினார். அப்போ களப்பிரர்களை வென்று ஒரு பல வலுவான பல்லவ அரசை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா சிம்ம விஷ்ணு. அவர் யார் அப்படின்னா ரெண்டாம் சிம்மவர்மனின் மகன். தொடக்க கால பல்லவரசர்கள் யாருக்கு கீழே சிற்றரசர்களாக இருந்தாங்கன்னா சாத வாகனர்களுக்கு கீழே சிற்றரசர்களாக இருந்திருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த சிம்ம விஷ்ணுவின் மகன் தான் யார் அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன். இவரும் ஒரு மிக திறமை வாய்ந்த அரசர் தான். அவருக்கு பின் அவருடைய மகன் யாரு? நரசிம்மவர்மன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். இரண்டாம் நரசிம்மவர்மனுக்கு இன்னொரு பேர் தான் யாருன்னா ராஜசிம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜசிம்மன் அப்படிங்கிறது யாருடைய பேர் அப்படின்னா ரெண்டாம் நரசிம்மவர்மனுடைய பெயர்.
இரண்டாம் நரசிம்மவர்மன் அதாவது ராஜசிம்மன், இரண்டாம் நந்திவர்மன் ஆகியோர் ஏனைய அரசர்கள். கடைசி பல்லவ மன்னர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அபராஜிதன். கடைசி பல்லவ அரசர் யார் அப்படின்னா மன்னர் வந்து அபராஜிதன். முதலாம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதி பரஞ்சோதி சிறுதொண்டர் என பிரபலமாக அறியப்படுகின்றார். இந்த சிறுதொண்டர் அப்படிங்கிறவரும் பரஞ்சோதி இந்த ரெண்டு பேருமே ஒன்று தான், பிரபலமாக அறியப்படுகிறவர். இவங்க யார் அப்படின்னா முதலாம் நரசிம்மவர்மனுடைய படைத்தளபதி. இவர் வந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர். பரஞ்சோதி வாதாபி படையெடுப்பில் பல்லவர் படைக்கு தலைமையேற்று நடத்தினார். பல்லவர் படையெடுப்பில் வாதாபி பகுதிக்கு தலைமையேற்று நடத்தியவர் யார்? இந்த பரஞ்சோதி. அதன் வெற்றிக்கு பிறகு மனமாற்றம் பெற்று அவர் என்ன பண்ணிட்டாராம்? சிவ பக்தராக மாறிட்டார். அந்த வாதாபி படையெடுப்புக்கு பிறகு அந்த ப படையில வெற்றி பெற்ற பிறகு அவர் மனமாற்றம் பெற்று சிவபக்தராக மாறினார். இதை சொல்றது எது அப்படின்னா பெரிய புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. முதலாம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதி பரஞ்சோதி சிறுதொண்டர் அப்படின்னு பிரபலமாக அறியப்படுபவர். இவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர். அடுத்து பார்த்தோன்னா பரஞ்சோதி வாதாபி படையெடுப்பில் பல்லவர் படைக்கு தலைமையேற்று நடத்தினார். அதன் வெற்றிக்கு பிறகு என்ன பண்ணிட்டார் இவர்? சிவபக்தராக மாறிட்டார் அப்படிங்கிறது பெரிய புராணத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குது. அடுத்து அரசர்களின் பெயர்கள் பட்டங்கள் பார்க்குறோம். சிம்ம விஷ்ணு. சிம்ம விஷ்ணுடைய பட்டப்பெயர் என்ன அப்படின்னா அவனி சிம்மர். சிம்ம விஷ்ணுடைய பட்டப்பெயர் வந்து அவனி சிம்மர். முதலாம் மகேந்திரவர்மனுடைய பட்டப்பெயர்கள் பார்க்கலாம். சங்கீரண ஜாதி, மத்த விலாசன், குணபரன், சித்திரகார புலி, விசித்திர சித்தன். இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மனுடைய பட்டப்பெயர்கள். சங்கீரண ஜாதி, மத்த விலாசன், குணபரன், சித்திரகார புலி, விசித்திர சித்தன். முதலாம் நரசிம்மவர்மன், இவருக்கு வந்து ரெண்டு பேர் தான், மாமல்லன், வாதாபி கொண்டான். முதலாம் நரசிம்மவர்மனுக்கு மாமல்லன், வாதாபி கொண்டான். அடுத்து பல்லவர்கள் கால கட்டடக்கலை பார்க்கலாம். பாறை குடைவரை கோவில்கள்லாம் கட்டினாங்க. அது வந்து யாருடைய பாணி அப்படின்னா மகேந்திரவர்மனுடைய பாணி. பாறை குடைவரை கோவில்கள் எல்லாமே மகேந்திரவர்மனின் பாணி. ஒற்றைக்கல் ரதங்கள் மற்றும் சிற்ப மண்டபங்கள் அப்படிங்கிறது மாமல்லனுடைய பாணி. மாமல்லன் யாரு? முதலாம் நரசிம்மவர்மன், அதாவது மகேந்திரவர்மனுடைய பையன். அடுத்து ஒற்றைக்கல் ரதங்கள் மற்றும் சிற்ப மண்டபங்கள் எல்லாம் மாமல்லனாகிய அந்த முதலாம் நரசிம்மவர்மனுடைய பாணி. அடுத்து கட்டுமான கோவில்கள். கட்டுமான கோவில்கள் எல்லாமே ராஜசிம்மன் மற்றும் நந்திவர்மனின் பாணி. ராஜசிம்மன்னா யாரு? ரெண்டாம் நரசிம்மவர்மன். ஏற்கனவே பார்த்தோம்ல, ராஜசிம்மன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா ரெண்டாம் நரசிம்மவர்மன். அதாவது அதாவது ராஜசிம்மன் இரண்டாம் நரசிம்மவர்மன், அதாவது ராஜசிம்மன். அவருக்கு இன்னொரு பேர் தான் என்ன? ராஜசிம்மன். அந்த ஒற்றைக்கல் ரதங்கள் எல்லாமே வந்து மாமல்லன் பாணி. அடுத்து கட்டுமான கோவில்கள், கோவில்களை கட்டினாங்கல்ல, அதெல்லாம் வந்து இந்த ராஜசிம்மனாகிய ரெண்டாம் நரசிம்மவர்மனுடைய பாணி மற்றும் நந்திவர்மனின் பாணி. அடுத்து பல்லவர்களின் பண்பாடு பார்த்தோன்னா தொண்டை மண்டல பகுதிகளை ஆட்சி செய்தவர்கள் யார் அப்படின்னா பிற்கால பல்லவர்கள். ஃபர்ஸ்ட் வந்து தொடக்க கால பல்லவர்கள் வந்து காஞ்சிபுரத்தை தலைமையிடமாக கொண்டு அந்த இடத்த ஆட்சி புரிஞ்சாங்க. அப்புறம் தொண்டை மண்டல பகுதிகளை மையமாக வச்சு ஆட்சி புரிஞ்சது யார் அப்படின்னா பிற்கால பல்லவர்கள். சிம்ம விஷ்ணு, முதலாம் மகேந்திரவர்மன், மூன்றாம் நரசிம்ம சாரி முதலாம் நரசிம்மவர்மன், ராஜசிம்மன் அதாவது இரண்டாம் நரசிம்மவர்மன், மூன்றாம் நந்திவர்மன். இவங்கெல்லாம் அப்போ அதாவது பிற்கால பல்லவ மன்னர்களுக்குள்ள சிறந்த பல்லவ மன்னர்கள்.
அடுத்து பல்லவ நாட்டில் தலைவர்கள், த பல்லவ நாட்டின் தலைவர் வந்து யார்? மன்னர். அவரை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா இறை, கோன் ஆகிய பெயர்களில் அழைக்கப்பட்டார். பல்லவ நாட்டின் தலைவர் யார்? மன்னர். அவர் வந்து இறை, கோன் அப்படிங்கிற பெயர்களில் அழைக்கப்பட்டார். அரசனுக்கு ஆலோசனை வழங்க அமைச்சரவை குழு இருந்துச்சு. இந்த அமைச்சரவை இந்த அமைச்சரவை என்னன்னு சொல்லுவாங்கன்னா மந்திரி மண்டலம் அப்படின்னு சொன்னுச்சு. இப்போ நம்ம அமைச்சர் மண்டலம், அமைச்சர் குழுன்னு சொல்கிறோம்ல, அது வந்து அவங்க மந்திரின்னு சொன்னாங்க. மந்திரி மண்டலம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அரசனுக்கு ஆலோசனை வழங்க அமைச்சரவை குழு இருந்துச்சு, அது வந்து மந்திரி மண்டலம் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. அமைச்சர்களுக்கு பிரம்மராஜன், பேரரையன் போன்ற பட்டப்பெயர்கள் வழங்கப்பட்டன. அமைச்சர்களை என்னன்னு சொன்னாங்க அப்படின்னா பிரம்மராயன், பேரரையன் அப்படிங்கிற பட்டப்பெயர்கள்லாம் வந்து அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அடுத்து பல்லவ நாடு பார்த்தோம்னா பல ராஷ்டிரங்களாக பிரிக்கப்பட்டது. ராஷ்டிரம் அப்படின்னா என்னன்னா மண்டலம் அப்படின்னு அர்த்தம். இந்த ராஷ்டிரங்கள் வந்து கோட்டங்களாகவும், கோட்டங்கள் அப்படின்னா வளநாடு, வளநாடு, கோட்டங்கள் வந்து நாடுகளாகவும், நாடுகள் வந்து ஊர்களாகவும் பிரிக்கப்பட்டது. பல்லவ நாடு வந்து ராஷ்டிரங்களாக பிரிக்கப்பட்டது. ராஷ்டிரம் அப்படின்னா மண்டலங்கள், அது வந்து மறுபடியும் வளநாடு, அதாவது கோட்டங்களாக பிரித்தாங்க. கோட்டங்கள் அப்படின்னா என்னென்னா வளநாடு, வளநாடு, அடுத்து வந்து நாடு, அப்புறம் வந்து ஊர். பல்லவர்கள் நிர்வாகத்தில் எத்தனை கோட்டங்கள் இருந்தன அப்படின்னா இருபத்தி நான்கு கோட்டங்கள் இருந்தன. ராஷ்டிகர் அப்படின்னா யாருன்னா மாநில ஆளுநராக திகழ்ந்தார். ராஷ்டிரிகர் அப்படிங்கிறவர் யாருன்னா மாநில ஆளுநர். நாடு என்பது சிற்றூர்களை விட பெரியதாகவும் கோட்டங்களை விட சிறியது. நாடு அப்படின்னு சொன்னால் என்னென்னா சிற்றூர்களை விட கொஞ்சம் பெருசு, ஆனால் கோட்டங்களை விட சிறியதாகவும் இருந்தது. இதை ஆட்சி புரி நாடை ஆட்சி செய்தவர் யாருன்னா நாட்டார் அப்படின்னு அழைக்கப்பட்டார். ஊரை ஆட்சி செய்தவங்க ஊரார் அப்படின்னு சொன்னாங்க. சிற்றூர்களை ஆழ்வார் எனப்பட்ட அவையினரும் ஆட்சி செய்தாங்க. நாட நாட்டார், ஊர ஊரார். ஆனால் சிற்றூர்களை யார் அப்படின்னா ஆழ்வார். சிற்றூரை ஆட்சி செஞ்சவங்க யாருன்னு சொல்லுவாங்கன்னா ஆழ்வார் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. மன்னர் அறிவிக்கும் ஆணைகளை பொதுமக்களுக்கு அறிவிப்பது நாட்டார்களின் முக்கிய பணி. அந்த ஆணை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா அரை ஓலை அப்படின்னு அழைக்கப்பட்டது. மன்னர்கள் ஏதாவது ஆணை அறிவிச்சாங்களா அதை பொதுமக்களுக்கு அறிவிப்பது யாருன்னா நாட்டார்களின் முக்கிய பணி. அந்த ஆணையை என்னன்னு சொன்னாங்க அப்படின்னா அரை ஓலை என்று அழைக்கப்பட்டது. சிற்றூர்களே ஆட்சி பிரிவின் கடைசி அங்கமாக இருந்துச்சு. சிற்றூர்கள் தான் ஆட்சி பிரிவினுடைய கடைசி அங்கமாக இருந்தது. இச்சிற்றூர்கள் பிரம்மதேய சிற்றூர்கள், தேவதான சிற்றூர்கள் என்றும் அழைக்கப்பட்டன. ஒவ்வொரு சிற்றூரிலும் கிராம சபை கிராம பணிகளை மேற்கொண்டன. சிற்றூர்கள் தான் பிர அதாவது அந்த ஆட்சி பிரிவினுடைய கடைசி அலகு. இந்த சிற்றூர்கள் வந்து பிரம்மதேய சிற்றூர்கள், தேவதான சிற்றூர்கள்னு அழைக்கப்பட்டன. ஒவ்வொரு சிற்றூரிலும் கிராம சபை வந்து கிராம பணியினை மேற்கொண்டனர். பிரம்மதேயங்கள் நான்கு வேதங்களை கற்றுத் தேர்ந்த அந்தணர்களுக்கு அரசன் கொடையாக வழங்கும் நிலம்தான் பிரம்மதேயம் அப்படின்னு சொன்னாங்க. பிரம்மதேயம்னா அந்தணர்களுக்கு கொடையாக, அதாவது பிராமின் பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கக்கூடிய நிலம் தான் வந்து பிரம்மதேயம். இந்த நிலங்களை இறையிலி நிலங்களாக வழங்கப்படுவதால் அந்தணர்கள் இந்த நிலத்துக்கு வரி செலுத்துவதிலிருந்து விலக்களிக்கப்பட்டனர். அந்த நிலங்கள் வந்து இறையிலி நிலங்களாக இருக்கிறதுனால அதுக்கு வரி விலக்கு வந்து அளிக்கப்பட்டது அந்த நிலங்களுக்கு. வணிகர்கள் தங்களுக்கென சுதேசி, நானா தேசிகன், ஐநூற்றுவர் போன்ற பெயரில் வணிக குழுக்களை ஏற்படுத்தி கொண்டார்கள். நானா தேசிகன் என்ற குழு வெளிநாடுகளில் வணிகத்தில் ஈடுபட்டது. இதிலே பார்த்தோன்னா சுதேசி, ஐநூற்றுவர், நானா தேசிகன் போன்ற வணிக குழுக்கள் இருந்தாங்க. இதில் நானா தேசிகன் அப்படிங்கிற குழு வந்து வெளிநாடுகளில் வணிகத்தில் ஈடுபட்டது.
பல்லவர் காலத்தில் பெண்களின் நிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னா பெண்கள் வந்து உயர்வாக கருதப்பட்டார்கள். சமயத்திலும் கோவிற் பணிகளிலும் அவர்கள் ஈடுபட்டார்கள். பெண்களுக்கு சொத்துரிமை இருந்தது. இதெல்லாம் ஏன் நம்ம படிச்சுக்கணும் அப்படின்னா இதில் வந்து கூற்று காரணத்தில் கேட்பாங்க. பெண்களின் நிலை, அவங்க வந்து பெண்கள் வந்து எப்படி அழிக்கப்பட்டாங்க, அவங்க எந்த மாதிரி இருந்தாங்க, பெண்கள் வந்து உயர்வாக மதிக்கப்பட்டாங்களா இல்லை தாழ்வாக மதிக்கப்பட்டாங்களா, அந்த மாதிரி கூற்று காரணத்தில் கொடுப்பாங்க. பல்லவர்கள் காலத்தில் பெண்கள் எப்படி மதிக்கப்பட்டனர்? உயர்வாக தான் மதிக்கப்பட்டனர். சமயத்திலும் கோவிற் பணிகளிலும் அவர்கள் ஈடுபட்டாங்க. பெண்களுக்கு சொத்துரிமை இருந்தது. அரசியர், அரசகுல பெண்கள் கோவிற் பணிகளில் ஈடுபட்டாங்க. யார் வந்து கோவில் பணிகளில் ஈடுபட்டாங்கன்னா அரசியர் மற்றும் அரசகுல பெண்கள் வந்து கோவில் பணிகளில் ஈடுபட்டார்கள். கோவில்களுக்கு நிபந்தனைகள் அளித்தாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா நெசவு தொழில், பூ விற்றல், பால் விற்றல் போன்ற வியாபாரத்திலும் பெண்கள் வந்து ஈடுபட்டாங்க. அடுத்து பல்லவர்கள் கால கட்டடக்கலை வந்து எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்படுது அப்படின்னா மூன்று பெரும்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது. ஏற்கனவே பார்த்தோம்னா குடைவரை கோவில்கள் வந்து மகேந்திரவர்மன் பாணி, ஒற்றைக்கல் ரதம் வந்து அவருடைய பையன் முதலாம் நரசிம்மவர்மனுடைய பாணி, கட்டுமான கோவில்கள் வந்து ராஜசிம்மன் அதாவது ரெண்டாம் நரசிம்மவர்மன் மற்றும் நந்திவர்மனுடைய பாணி, மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டன. குடைவரை கோவில் வந்து யாருடைய காலம்? தென்னிந்திய வரலாற்றில் முதன்முறையாக குடைவரை கோவில்களை யாரு கட்டினாங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மன் காலத்துல தான் உருவாக்கப்பட்டது. மலைகளை குடைந்து கோயில்கள் உருவாக்குனாங்க, அதில் தான் குடைவரை கோயில்கள்னு சொல்கிறோம். முதலாம் நரசிம்மவர்மன் இருக்கார்ல, அவருடைய காலத்தில் மாமல்லபுரத்தில் ஒற்றைக்கல்லால் செதுக்கப்பட்ட ரதங்கள் வந்து உருவாக்கப்பட்டன. அதில் வந்து அதை தான் என்னன்னு சொல்லுவாங்க, பஞ்ச பாண்டவர் ரதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரதங்கள் பார்த்தோன்னா திரௌபதி ரதம், அர்ஜுன ரதம், பீம ரதம், தர்மராஜ ரதம், நகுல சகாதேவ ரதம், இந்த ஐந்து அதான் பஞ்ச பாண்டவர் ரதங்கள். ஐநாவில் யுனெஸ்கோ அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு மாமல்லபுரத்தில் உள்ள கோவில்களை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்கிறது. மாமல்லபுரம் இந்தியாவில் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக திகழ்கிறது.
யுனெஸ்கோ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் மாமல்லபுரத்தில் உள்ள கோவில்களை வந்து உலக பாரம்பரிய சின்னமாக வந்து அறிவிச்சிருக்குது. எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. மாமல்லபுரம் வந்து இந்தியாவின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக திகழ்கிறது. பல்லவர் காலத்தில் காஞ்சி, பாகூர், பழம்பதி போன்ற இடங்களில் கல்விக்கூடங்கள் இருந்தன. பல்லவர் காலத்தில் எங்கெங்கெல்லாம் வந்து கல்விக்கூடங்கள் இருந்தன? காஞ்சி, பாகூர், பழம்பதி போன்ற இடங்கள்ல. இவை உயர்கல்வி போதிக்கும் இடமாகவும் வடமொழி கற்பிக்கும் இடமாகவும் இருந்துச்சு. காஞ்சியில் கல்வி கற்ற தர்மபாலர் நாலந்தா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியராக பணிபுரிந்தார். நாலந்தா க பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணிபுரிந்தவர் யாருன்னா தர்மபாலர். அவர் வந்து எங்கே கல்வி கற்றவர் அப்படின்னா காஞ்சியில் கல்வி கற்றவர் தர்மபாலர். கல்வியில் கரையில்லாத காஞ்சிமா நகர் என்று காஞ்சிபுரத்தின் கல்வி நிலையினை திருநாவுக்கரசர் அதாவது அப்பர் வந்து புகழ்ந்து பாடியிருக்காரு. கா கல்வியில் கரையில்லாத காஞ்சிமா நகர் அப்படின்ட்டு காஞ்சி நகரத்தின் பெருமையினை புகழ்ந்து பாடியவர் யாருன்னா அப்பர். காஞ்சியில் இருந்த பௌத்த கல்வி நிறுவனங்களை என்னன்னு சொல்லுவாங்கன்னா கடிகை அப்படின்னு அழைக்கப்பட்டன. காஞ்சியில் இருந்த பௌத்த கல்வி நிறுவனங்கள் வந்து கடிகை அப்படின்னு அழைக்கப்பட்டன.